Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? இன்றைக்கி நம்ம சென்னை ஹாட் சமையலில் ஒரு சுவையான டேஸ்டியான இறால் வடை தான் செய்ய போகிறோம். இதை செய்கிறதுக்கு அதிகமான செலவெல்லாம் இல்லை. 50 ரூபா 100 ரூபாய்க்கு எப்போ இறா வாங்கினாலும் இதை நீங்கள் செஞ்சிடலாம். ஆயில் கூட கொஞ்சமாக இருந்தால் போதும். 100 ரூபாய்க்கு தான் நான் இறா வாங்கினேன். உரிச்சு எடுத்ததுக்கப்புறம் ஒரு 150 கிராம் அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். பொட்டுக்கடலை, அதாவது உடச்ச கடலை ஒரு 50 கிராம் அளவுக்கு சேர்த்துக்குங்க. சிறிதளவு இஞ்சி துண்டுகளை எடுத்து அதில் போட்டுருங்க. அதுக்கப்புறம் காரத்துக்கு வந்து ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. காரம் உங்களுக்கு அதிகம் தேவைன்னா கொஞ்சம் நீங்கள் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். ஒரு 5-6 பூண்டு பல்ல உரிச்சதில் சேர்த்துட்டேன். சின்ன வெங்காயம் ஒரு கையளவுக்கு போட்டுக்குங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்குங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், ஆனால் அதிகமாக சேர்த்துடக்கூடாது. கொத்தமல்லி கருவேப்பிலை இருந்தால் அதுலேயும் கொஞ்சம் போட்டுட்டு தேவைக்கேற்ப உப்பு போட்டுட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கங்கப்பா. தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. வெங்காயத்தில் இருக்க இறால இருக்க தண்ணியே இதுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ அரைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பக்குவத்துக்கு வந்துடுச்சு. இப்போ பொரித்து எடுக்க போகிறோம், அவ்வளவுதான். தோசைக்கல்லில் நீங்கள் வந்து ஆயில் விட்டு பொரிச்சிங்கன்னா இதுக்கு அதிகமான ஆயில் தேவைப்படாது. மொத்தமான ஆயிலில் நீங்கள் போட்டு எடுக்கிறத விட இப்படி நீங்கள் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லது. கையில் ஒட்டாமல் ரொம்ப அழகாக வரும். எடுத்து அழகாக நீங்கள் எந்த சைஸ் வேணுமோ அதுக்கேற்றது போல் போட்டு இதை பொரித்து எடுத்துக்கலாம். சாம்பார் வைக்கும்போது இந்த இறால் வடை செஞ்சிங்கன்னா இதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நல்ல ஒரு மேட்சிங்காக இருக்கும். போட்டுட்டு கொஞ்ச நேரத்துக்கெலாம் நீங்கள் திருப்பி திருப்பி விடுங்க. ரொம்ப வேகட்டும்னு விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்ப வேண்டாம். கொஞ்ச நேரத்துக்கெலாம் திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா உள்ளெல்லாம் நல்லா வெந்திருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்டான இறால் வடை நம்ம இப்போ செஞ்சிட்ருக்கோம்ப்பா. ஈஸியாகவும் செஞ்சிடலாம். நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு இதை நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா ஒரு முறை சாப்பிட்டுட்டாங்கன்னா அடிக்கடி கேட்பாங்க. எப்போவுமே எறா தொக்கு, எறா குழம்பு இப்படியே நம்ம செய்யாமல் ஒரு வித்தியாசமாக எறா வடையை நம்ம அடிக்கடி செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லது. ஏன்னா அதில் வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே போட்டு மொத்தமாக அரைக்க போகிறோம். நமக்கு ஈஸியான வேலை தான். இதில் சோம்பு, தேங்காய் இதெல்லாம் உங்களுக்கு தேவைன்னா கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். சூப்பரான அருமையான டேஸ்ட்டில் ரொம்ப ஈஸியான மெத்தடில் இறால் வடை ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன்ப்பா. உங்களுக்கு பிடிச்சிருந்தா செய்து சாப்பிட்டுட்டு நீங்கள் கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. அடுத்தடுத்த அப்டேட்டு உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சேனலில் பார்த்துக்கிட்டே இருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கங்கப்பா. அடுத்தடுத்த அப்டேட் வந்துக்கிட்டே இருக்குது. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.